வணக்கம் நியூ மன்னார் செய்திகள். மனிதத்தை உலகிற்கு வெளிப்படுத்திய ஜேசு பிரானின் அவதாரத்தினை சிறப்பிக்கும் கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு இன்று நள்ளிரவு ஆலயங்களில் விசேட வழிபாடுகள் நடைபெற்றுள்ளன. மன்னார் மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் நள்ளிரவு ஆராதனைகள் நடைபெற்றுள்ளன. மன்னார் மாவட்டத்தின் பிரதான கிறிஸ்துமஸ் நள்ளிரவு திருப்பலி மாவட்டத்தின் முதல் பேராலயமான மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் நள்ளிரவு திருப்பலி சிறப்பாக நடைபெற்றது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் வணக்கத்திற்குரிய இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் அருட்தந்தையர்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர். இதன்போது ஜேசு பிறப்பினை குறிக்கும் வகையில் நள்ளிரவு பாலன் திருச்சுரூபம் வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் ஆராதனைகள் நடைபெற்றது. குறித்த ஆராதனைகளின் போது நாட்டு மக்களை பாதுகாக்கவும் நாட்டில் நீடித்த அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவவும் விசேட பிரார்த்தனையும் ஆயரினால் நடாத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் விசேட கூட்டு திருப்பலியை ஆயர், அருட்தந்தையர்கள் ஆகியோர் இணைந்து ஒப்புக் கொடுத்துள்ளனர். திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டதை தொடர்ந்து அனைவருக்கும் ஆயர் மற்றும் அருட்தந்தையர்களினால் அருளாசி வழங்கப்பட்டது. கிறிஸ்துமஸ் ஆராதனை முன்னிட்டு தேவாலயத்தில் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் வழங்கியிருந்தன. இதன்போது மன்னார் மறை மாவட்டத்தைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் நள்ளிரவு திருப்பலியில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எம் குடும்பங்களையும் சிறப்பாக பாலகன் இயேசுவின் பாதத்திலே ஒப்புக் கொடுப்போம்.
இறைவா, எங்கள் மீட்பரின் பிறப்பு விழாவை கொண்டாடுவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்வாறு மேன்மையான உறவுகளால் நாங்கள் அவரது